Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பா பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுல எம்ஏ கும்பராசியில பிறந்துட்டா ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி கும்பராசியை சொல்றாங்க. ஏன்னா இது இவங்க எப்போதுமே பாருங்க, இந்த கும்பராசியுடைய குணம் எப்படி இருக்கும், இதுலயுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க.
இது ஸ்திர ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய குணம் கும்பராசி என்பது கண்டிப்பா இருக்கும். தன்மானம், தலைமை பொறுப்பு இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய குணம் தான் இந்த கும்பராசி. எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி பயணிப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, கும்பராசியில பிறந்தா தன்மானத்தை பார்ப்பாங்க. ஏன்னா அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த கலசம் எங்க இருக்கும்? தன்மானம் உள்ள இடத்துலதான் இருக்கும். அப்ப மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை நாடி போகக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா கும்பராசி நண்பர்கள் நம்முடைய சேனல் பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறை ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப சுக்கிர பகவான் பத்தி பேசுறோமா, சுக்கிரன் உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுக்கிர பகவான் யோகமா வருவார், ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுக்கிர பகவான் பலவீனமா வருவார். அப்ப ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அப்ப கும்ப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா பொதுவா சுக்கிர பகவான் பாருங்க நல்ல ஒரு அனுகூலமா வருவார். நாலாம் வீட்டு அதிபதி, அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி, பாக்கியாதிபதி வருவார். யாரெல்லாம் கும்ப லக்னம் பிறந்துக்கலாம் அவங்களுக்குலாம். ஒரு சில லக்னத்துக்கு அவரு பகைக்கிரமா வருவார். அப்ப அங்க விதியை பொறுத்து தான் இந்த கோச்சார பலன் வேலை செய்யும். ஏன்னா சுக்கிரனுங்கிறது என்ன, எதிர்பாராத ஒரு யோகத்தை காட்டக்கூடிய கிரகங்கிறாங்க. ஒரு மனிதனை ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆசை இதெல்லாம் நிறைய இந்த சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இது எல்லாமே நல்லா இருக்கும். உல்லாச காரு, பங்களா, சொகுசு பங்களா, சொகுசு காரு, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். நிறைய கலைக்கு அதிபதி யாருங்க? சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்தா அந்த கலைகள், இசை இதெல்லாம் நல்லா அனுகூலமா இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் அந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, மெயினா பாருங்க, ஒரு உல்லாசமான பயணங்கள், ஒரு பொழுதுபோக்கு, உல்லாசம் பயணம், உல்லாச பயணங்கள், அழகு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதனாலதான் இந்த சுக்கிர பகவானை யாரு ஜாதத்துல தசா புத்தி வந்து சுக்கிர புத்தியோ சுக்கிர புத்தியோ வந்துட்டா பாருங்க, ஜாதகம் எடுத்து உடனே பார்ப்பாங்க. தசா புத்தியை பார்த்துக்கிட்டு தான் பலன் இருப்பாங்க. அதனாலதான் எல்லா வீடும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனை பாருங்க. உங்க ஜாதகத்துக்கு சுக்கிர பகவான் என்ன ஒரு யோகத்துல இருக்கா. யாருமே யாருமே ஒரு கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்துருப்பாங்க. அது எப்ப வேலை செய்யும்? அந்த தசா புத்தியை பொறுத்து தான் இங்க வேலை செய்யும். அப்ப இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறப்ப உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது மீன ராசியில மூணாம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க அமைப்பு பிரகாரம் மேச ராசியில எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி வரும். நல்லா பாருங்க. ஒரு சில கிரகம், அதாவது மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் மூணாம் பாவத்து முயற்சி ஸ்தானத்துக்கு போவார். அடுத்து குரு பகவான் மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் அவரு நாலாம் பாவத்துக்கு போவார். மூணாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் பலமா இருக்காரு பாருங்க. சூரியோட சேர்ந்து சுக்கிரன் இணைவுல உட்கார்ந்திருக்காரு. உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் போய் மூணாம் இடத்துல உச்சமான சூரியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்காரு. ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு. நாலாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி சேர்ந்து மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்காங்க. அப்ப இங்க நிறைய நல்ல பலன் தான் நடக்குது வரை இங்க கெட்ட பலன் சொல்ல முடியாது. சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய நேரத்தை அமைச்சு காட்டுறாரு. நிறைய பேருக்கு நான் சொல்றேன், பொதுவா பாருங்க, கும்பராசி என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது. எல்லாரும் சனி பகவானை கெட்ட கிரகம்னு சொல்றாங்க. சனி பகவான் இருக்கிறதுல ரொம்ப நல்ல கிரகம். நம்முடைய கர்ம வினைய இப்ப நம்மளை சோதிக்கிறாருன்னா பின்னாடி சாதனை பயன் வைக்க போறான்னு அர்த்தம். சனி பகவானுடைய வேலை அப்படிதான். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்ப சனி பகவான் நம்முடைய ஜாதகத்துல முக்கியமான கிரகங்கிறாங்க. சனி பகவான் முக்கியமான கிரகம் இருக்கு. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ ஒரு சில தடைகளை கொண்டாந்து வைப்பார், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா சனி பகவான் கண்டிப்பா ஒரு துன்பத்தை கொடுத்தா ஒரு இன்பத்தை காட்டுவார். ஏன்னா இருக்கையிலே சனி பகவான் வந்து ஒரு தனிமைப்படுத்தக்கூடிய கிரகங்கிறாங்க. எதுவுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கிறாங்க, நீதி கிரகங்கிறாங்க, நேர்மையான கிரகங்கிறாங்க இந்த சனி பகவான். இப்ப ஒரு சில பேர் சனி பகவான் ஜென்ம ஜாதகத்துல சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எது மாதிரி பலனை கொடுப்பாரு? என்ன வேலை உத்தியோகத்துல கலகத்தை கொடுப்பாரு. நிரந்தரமான வேலை கிடைக்கல, அலைஞ்சுக்கிட்டே இருக்கு, இன்னும் வேலை சரியாக அமையல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை கொண்டு வந்து வைப்பார். எதிர்பாராத உடல் உபாதைகள் இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க வேலை மாற்றமே வந்திருக்கும், உத்தியோக மாற்றமே இருக்கும், தொழில் மாற்றமே இருக்கும், வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் ஜாதகத்துல சரியா இல்லையோ வருமானம் பொருளாதாரம் ரொம்ப அடி வாங்குச்சு, சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல. நிறைய பேருக்கு ஒரு தடையை தாமத்தை கொடுத்தாரு இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. ஆனா இனிமேல் பாருங்க நிறைய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல அரசு சம்பந்தமா இருக்கட்டும், நிறைய பேருக்கு நிறைய தடைகள் தாமதங்கள் இருந்துச்சு. இனிமே இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மாத்த போகுது. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு யோகம்னா உங்களுக்கு தேடி வருது பாத்துங்க. இந்த சுக்கிர பகவான் அள்ளி யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. எதை எடுத்தாலும் என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும், உங்களுக்கு தோல்விகள் கிடையாது. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில. என்னை பொறுத்தவரை மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் சூரியன் ஏறிட்டாரு. என்னுடைய முதல் பலனே என்ன சொல்லணும்னா, சுக்கிர பெயர்ச்சியில கும்பராசிக்கு எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கட்டுமே, ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குன்னு அலையினீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமா அமையும். இப்ப உங்களுக்கு சாதகமா அமையும். அப்ப மெயினா பாருங்க, இந்த படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் சொல்றேன், நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தமா எக்ஸாம் எழுதுறேன், இல்ல அரசாங்கம் மூலம் ஒரு உதவி எதிர்பார்க்கணும்னா அவங்களுக்கு அரசாங்க உதவி கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலை மாணவ மாணவிகள் நிறைய பேர் கிடைக்கும். இது முதல் பலன். அடுத்து பாத்தீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல போய் நிற்கிறார். குரு நிக்க, சனி பகவான் நிக்கக்கூடிய இடத்துல குருவோட சாரத்துல. அப்புறம் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது வாங்கணும், இது பண்ணணும், இந்த இந்த மைண்ட் சிந்தில இருக்குன்னா கண்டிப்பா வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நிறைய பேருக்கு இடமாற்றம் கண்டிப்பா வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கலகங்கள் தீருது, இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, வண்டி வாகனம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குறது மாத்துறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா பண்ணலாம். இதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க, இதெல்லாம் அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். இதையும் அமைச்சு கொடுத்துக்கலாம். நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இன்னும் சரியாக வேலை அமையலை, நிறைய கம்பெனிக்கு ஓகே பண்ணி கொடுக்குறாங்க, ஆனா நான் வேலையில ஜாயின் பண்ண முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க பாருங்க. அவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா இப்ப கிடைச்சிரும். நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. வெளிநாட்டுல மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா பாருங்க, கண்டிப்பா ரிசியூம் கொடுப்பாங்க. ரிசியூம் கொடுத்து ஓகே ஆகல வெளிநாட்டு வேலை பார்க்கலாம், கண்டிப்பா அந்த வேலை தேடி வரும். அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகம் நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஜாதகத்துல பாருங்க, தசாபதியை பார்த்துக்கங்க, சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா சில பேர் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் கம்பேர் பண்ணிக்கோங்க. அப்ப வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் இது எல்லாமே பண்ணிக்கலாம். ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணிக்கலாம், அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில. அதே மாதிரி பாருங்க, எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். அடுத்து பாருங்க, உங்க அமைப்பு பிரகாரம் திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு திருமணம் பேசுவாங்க. மே மாசம் பதினஞ்சாவது அப்புறம் திருமணம் நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். பிடிச்ச பெண் காதல் திருமணம் சரி, காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடைகளையுமே கொடுக்க மாட்டார். இந்த சுக்கிர பெயர்ச்சி திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான பயிற்சி. ஏன்னா ஒன்பதாம் ஒன்பதாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்த வெற்றியில உட்காந்துருக்காரு. அப்ப வீட்டுல ஏதாவது சுபகாரியத்தை உடந்து காட்டுறாரு. அப்ப வீட்டுல ஏதோ உங்களுக்கு சுபகாரியம் சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்க போறான்னு சொல்றாரு. அப்ப உங்களுக்கு கண்டிப்பா இடமா வரணும், இல்ல பூமியா வரணும், இல்ல வீட்டுல கல்யாணம் பண்ணணும், திருமணம் பண்ணணும், இந்த அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பா வரும் இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில. அப்ப திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். காதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணமா, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா கண்டிப்பா வரணும். இந்த சுக்கிர பகவான் பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இனிமே கிடைச்சிரும். அனுகூலமா கரெக்டா உங்களுக்கு பாருங்க, அந்த புதன் பகவான் வந்து மாறுவார் பத்தாம் தேதி, மே மாசம் பத்தாம் தேதி அப்புறம் குழந்தை பாக்கியம் அனுகிரகம் நிறைய பேருக்கு வருது. ஏன்னா வெற்றியில போய் புதன் நிக்கிறாரு. அப்ப குழந்தை பாக்கியத்தை அள்ளி கொடுத்துருவாருன்னு அர்த்தம். அப்ப இது எல்லாமே அனுகூலமா இருக்கு. தாய்மாமன் உறவு, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா கண்டிப்பா அமைஞ்சிரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, கால்ல வலிக்குது, தலை வலி, தலை பாரமா இருக்குது, நிறைய பேர் மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தோல் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தடைனம் இருக்காது. மே மாசம் பத்தாம் தேதி வரைக்கும், பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உடல் உபாதை கொஞ்சம் குறைஞ்சு நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிர பகவானை கிரக பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சொந்தமா நம்ம தொழில் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா? நிறைய பேர் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல போயிட்டாரு. யாரு? செவ்வாய் பகவான். பத்தாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு தொழில் பண்ற அனுகூலம் கண்டிப்பா வருது. சுக்கிரன் அவர் நேராவுடைய குருவுடைய பார்வை பத்தாம் பாவத்துல படுது, சுக்கிரனுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல படுது. அப்ப தொழில் பண்ண ஜாத தசாபதியை பார்த்துக்கிட்டு ஏழரை சனி வந்தாலும் சரி, தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகங்கள் இந்த டயத்துல சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப தொழிலுக்கும் நல்ல ஒரு டைமை கொடுக்குறாரு. அரசியல்வாதிக்கும் நல்ல அனுகூலத்தை கொடுக்குறாரு. அரசியல்வாதிலாம் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும்.
இந்த மே மாசத்துல பாருங்க, நிறைய விஷயம் மாத்திக்கலாம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு நம்மகிட்ட கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் நிறைய பேர் தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா யோகம் உங்க பக்கம் வேலை செய்யும். சுக்கிரன் பலமா இருக்காரு, பெருங்கொண்ட பணத்துக்குள்ள அதிபதி உங்களுக்கு பலமா இருக்குது. அப்ப அந்த யோகத்தை முயற்சி பண்ணும்போது அந்த யோகம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய யோகத்தை அமைச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெண்களுக்கு வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, commission agency, real estate business, மருத்துவத்துறை, கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு இந்த சுக்கிர பெயர்ச்சி. உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போயிருவோம். அதுல முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். அவிட்டத்துல பிறந்துட்டா ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க தைரிய தைரியத்துக்கு ஏத்த அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. இனிமே பாருங்க, இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமா வாங்குற யோகம் வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ரெண்டாம் இடத்துல ராகுவோட செவ்வாய் சேர்றாரு, கொஞ்சம் கவனம் தேவை. அப்புறம் கூட்டுத்துறை, வருமான, இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை இனிமே ஒரு வெற்றி பாதையா உங்களுக்கு வருது. இந்த காலகட்டம் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நிறைய ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும். அவிட்டத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. சதயத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. சதயத்துல பிறந்தவங்க நிறைய ஒரு வெற்றி வாய்ப்பு உங்க பக்கம் தேடி வருது. சதயத்துல பிறந்தக்கூடிய நபர்களுக்கு குடும்பத்துல வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். எதிர்காலம் ஆனால் அனுகூலமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் பக்கம் தேடி வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது. வீட்டுல சுப செலவுகள், சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. நீங்க எந்த வேலை எடுத்தாலும் சரி, இனிமே நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே மாறிக்கலாம். இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் சதயனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைம் ஒரு பொன்னான ஒரு டைமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. இவங்களுடைய சிந்தனை நல்லா ஒரு பயங்கரமான ஆன்மீக சிந்தனை இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு, வெளியூர், அந்நிய தேசம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் தேடி வரும். புரட்டாதி பிறந்தவங்க இனிமே போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பயணத்தை மேற்கொள்ளுவீங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரான ஒரு வெற்றி பறையா வெற்றி பாதையா வருது. இந்த புரட்டாதி பிறந்தது ஒரு பொன்னான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக.